என்னுடைய மொபைல் நம்பர் நைன் ஒன் ஃபைவ் நைன் ஜீரோ எயிட் ஃபோர் டூ சிக்ஸ் டூ இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன் நான் புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கு நான் இது வரைக்கும் நடத்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே சேர்த்து அனுப்பிச்சிருவேன் சோ ஜாயின் பண்ண கூப்பிடுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலா கேட்டு அதுக்கு நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகே இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் குழந்தை உரிமைகளின் வரலாறு நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் குழந்தையுடைய ஆரம்பத்துல இருந்து குழந்தைகளுடைய அதோடைய உரிமைகளுடைய வரலாறு எப்படி நடந்துச்சு அதை பத்தி தான் இந்த கேள்வியை கொடுத்துருக்காங்க சரிங்களா இந்த கேள்வியை பொறுத்தவரை பாருங்க நான் எல்லாமே உங்களுக்கு பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி நீங்க ஒன்னா டூ டைம்ஸ் ரீட் பண்ணியும் படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன் சரிங்களா இப்போ பாருங்க ஃபர்ஸ்ட் இந்திய அளவுல இந்த குழந்தையோட உரிமைக்காக யார் யாரெல்லாம் போராடினாங்க குழந்தைகளுடைய குற்றங்களுக்கு எதிராக யாரும் போராடினாங்க அவங்கள பத்தி கொடுத்துருக்காங்க அவங்களை யாராவது கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி அம்பேத்கர் அடுத்து ராஜாராம் மோகன் ராய் அடுத்து ஜோதிரா புலே மற்றும் சாவித்ரி பாய் சரிங்களா இந்திய அளவில் கொடுத்துருக்காங்க அடுத்து தமிழ்நாட்டுல யாராவது கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதி அடுத்து பெரியார் அடுத்து பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அடுத்து அன்னிப்பசன் ரமையார் சரிங்களா இவங்களை பத்தி தான் இந்த கேள்வி ஃபுல்லா இருக்கு ஒவ்வொருத்தவங்களும் இந்த குழந்தைகள் உரிமைக்காக என்னென்ன எதுக்காக எல்லாம் போராடினாங்க குழந்தைகளுடைய குற்றங்களை குறைக்கிறது என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு பத்தி தான் இதுல கொடுத்துருக்காங்க சரிங்களா இவங்கள பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பாங்க அந்த இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்க பாத்தீங்கன்னா அதாவது இந்த குழந்தைகள் குற்றங்கள் நடப்பதற்கு எது அடிப்படையா இருக்கு அதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டு தான் அடுத்து இவங்கள ஓரளவு பத்தி நான் சொல்லிருப்பேன் சரிங்களா ஓகே இப்போ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் பாருங்க தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் குழந்தை உரிமைகளின் வரலாறு பாருங்க குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் அவர்கள் அவர்களின் உரிமைகள் குறித்து நீண்ட காலத்திற்கு முன்பு அரசாங்கத்திற்கு எந்த அக்கறையும் இல்லை முன்னொரு அரசாங்கம் வந்து எந்த ஒரு அக்கறையும் அடுத்து பாருங்க பண்டைய இந்திய சட்டத்தில் குறிப்பாக மனுவின் சட்டங்களில் சமூக பிரமெட்டின் அடிப்பகுதிக்கு அதாவது குழந்தைகள் பற்றிய தான் மிக அருகில் குழந்தைகள் அமைந்திருந்ததால் குழந்தைக்கு சமூக பாதுகாப்பு வழங்கப்பட்டது அதாவது எந்த ஒரு

மகாத்மா காந்தி என்று அழைக்கப்படும் மோகன் தாஸ் கரம்சன் காந்தி தேசத்தின் தந்தையாக கருதப்படுகிறார் பாருங்க மகாத்மா காந்தி ஒரு சமூக சீர்திருத்தவாதி மற்றும் இந்திய சுதந்திரத்தின் தலைவர் மூணாவது பாருங்க குறைத்தல் பெண்களின் உரிமைகளை விரிவுபடுத்துதல் தீண்டாமையை ஒழித்தல் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக முக்கியமான குழந்தை திருமணம் குழந்தை தொழிலாளர்கள் குழந்தைகளை சுரண்டுதல் ஆகியவற்றுக்கு எதிராக நாடு தளவிய பிரச்சாரங்களை வழிநடத்தினார் அம்பேத்கர் பத்தி ஒரு மூணு முக்கியமான பாருங்க பாருங்க முதல் அம்பேத்கர் ஒரு இந்திய சட்ட வல்லுனர் பொருளாதார நிபுணர் சமூக சீர்திருத்தவாதி மற்றும் அரசியல் தலைவர் ஆவார் அவர் இந்தியாவின் அரசியல் அமைப்பு குழுவிற்கு தலைமை தாங்கினார் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவின் மிக உயரிய சிவிலியன் விருதான பாரத ரத்னா அவருக்கு வழங்கப்பட்டது மூணாவது முக்கியமான தீண்டாமை மற்றும் சாதி பாகுபாடுகளுக்கு எதிராக தீவிர இயக்கங்களை தொடங்கினார் சரிங்களா இதுல வந்து இந்த சாதி குழந்தைகளுக்கு அடிப்படை குழந்தைகள் சரிங்களா அடுத்து பாருங்க ராஜாராம் மோகன் ராய் இவர் ஒரு ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்லிருக்க முதல் ராஜாராம் மோகன் ராய் ஒரு இந்திய சீர்திருத்தவாதி அவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க சதி மற்றும் குழந்தை திருமண திருமணத்தை ஒழிப்பதற்காக முயற்சிகளுக்காக அவர் அறியப்பட்டார் முகலாயப் பேரரசர் அக்பரால் அவருக்கு ராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டது ராம் மோகன் ராய் பெண்களின் உரிமைகள் மற்றும் பெண் கல்விக்காக வாதிட்டார் அஞ்சாவது பாருங்க நம் நாட்டில் பெண் விடுதலை இயக்கத்தை தோற்றம் தொழில் இவரும் ஒருவர் சரிங்களா இதுதான் மோகன் ராய் பத்தி அடுத்து பாருங்க அந்த ஜோதிரால் பூலே மற்றும் சாவித்ரி சாவித்ரி பாய் அவங்க ஜோதி இந்தியாவில் பெண்கள் உரிமைகளுக்காக போராடியவர் என்று பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார் இதுதான் முக்கியமான விஷயம் முதல் பள்ளி பாருங்க இவர்கள் இவர்கள் மொத்தம் பதினெட்டு பள்ளிகளை திறந்தனர் அவர்கள் திண்டாமை மற்றும் சாதி அமைப்பை ஒழிக்க பாடுபட்டார்கள் அடுத்து பாருங்க தமிழ்நாட்டில் இப்போ நாலு பேர் சொல்லியாச்சு அந்த தமிழ்நாட்டில் பாருங்க சுப்பிரமணிய பாரதி பத்தி சொல்றாங்க பாருங்க முதல் பாயிண்ட் பாருங்க சுப்பிரமணிய பாரதி ஒரு தமிழ் எழுத்தாளர் கவிஞர் பத்திரிகையாளர் இந்திய சுதந்திர ஆர்வலர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார் செகண்ட் மேடம் பாருங்க பாரதி பெண் விடுதலைக்காகவும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் சாதி அமைப்பை கடுமையாக எதிர்த்தும் சமூகத்தையும் மதத்தையும் சீர்திருத்தத்திற்காகவும் போராடினார் இதைத்தான் சோழர் பாரதி கொடுத்துருக்காங்க அடுத்து பாருங்க ராமச ஈவே ராமச பெரியார் பத்தி பாருங்க ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துக்காங்க முதல் பாயிண்ட் பாருங்க பெரியார் அல்லது தந்தை பெரியார் என்று அவரது சீரர்களால் அழைக்கப்படும் ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதி ஆவார் செகண்ட் பாருங்க தமிழகத்தின் பாலின வேறுபாட்டிற்கும் மற்றும் சாதிக்கும் எதிராக கிளர்ச்சி செய்தார் மூணாவது பாருங்க பெரியார் பகுத்தறிவு பகுத்தறிவு பெண் உரிமை பகுத்தறிவு பெண் உரிமைகள் மற்றும் சாதி ஒழிப்பு கொள்கைகளை முன்மொழித்தார் சமூக சீர்திருத்தவாதி மற்றும் பத்ம பத்மபூஷன் விருது பெற்றவர் செகண்ட் பாயிண்ட் பாருங்க பெண்களை ஆண்களுக்கு அடிப்படை செய்வதற்கு எதிராக இருந்த அவர் ஆண்களுக்கு மட்டுமே கல்வி தேவை என்ற மக்கள் சொல்வதை கேட்ட போதெல்லாம் கிளர்ச்சி செய்தார் மூணாம் பாயிண்ட் குழந்தை திருமணம் மற்றும் தேவதாசி முறைக்கு எதிராக போராடினார் அடுத்த நாள கடைசியா பாருங்க அன்னி பசன்ட் பாருங்க ரெண்டு பாயிண்ட் அன்னி ஒரு பிரிட்டிஷ் சோசியலிஸ்ட் கல்வியாளர் மற்றும் பெண்கள் உரிமை ஆர்வலர் ஆவார் செகண்ட் பாயிண்ட் பாருங்க இவர் இந்தியாவுக்கு வந்து சென்னையில் மத்திய இந்து பள்ளியை தொடங்கி குழந்தை உரிமைகளுக்காக போராடினார் இதுதான் அன்னிபசன் அமைய பத்தி அடுத்து பாருங்க இந்த தமிழ்நாடு செயல்படுத்திய திட்டங்கள் குழந்தைகளுக்காக செயல்படுத்திய திட்டங்கள் வந்து ஒரு அஞ்சு திட்டங்கள் இருக்கு ஒன்று பாருங்க தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் இரண்டாவது பாருங்க முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் மூணு பாருங்க சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் இல்லங்கள் நாலு பாருங்க குழந்தை தத்தெடுப்பு திட்டம் அஞ்சாவது பாருங்க மூவலூர் ராமாவிரதம் அம்மையார் உயர்கல்வி திட்டம் இந்த திட்டம் தமிழ்நாடு கொண்டு வரப்பட்டது இதுதான் கல்வி இது உங்களுக்கு ஆறு பக்கம் வர கொடுத்துப்பேன் இது உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சது நம்ம கிளாஸ் பார்ப்போம்